மன வருத்தத்தில் இருக்கும் சுபவீர பாண்டியன் விஜயலட்சுமி வழக்கை விசாரிப்பதற்கு இடைக்கால தடை போட்ட உச்சநீதிமன்றம். இனி நம்ம காலம் ஏறி அடி கபிலா. கருத்துக்கு எதிர்கருத்து இல்லாதவன் அவதூறை கையில் எடுப்பான், அவதூறிலும் தோற்பவன் பெண்களை கையில் எடுப்பான். இந்த பெண்களை வச்சுக்கிட்டு இத்தனை நாளா ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்பதான் இந்த வழக்குக்கு ஒரு இடைக்கால தடையை உச்சநீதிமன்றம் போட்டிருக்கு. பிஞ்ச செருப்பு எடுத்து அடிக்கலாம். இனிமே பெரியார் குறித்து பேசினா விஜயலட்சுமியை கூட்டிட்டு வருவாங்க. திமுகவோட ஊழல் குறித்து பேசினா விஜயலட்சுமியை கூட்டிட்டு வருவாங்க. ஏன்பா அண்ணா யூனிவர்சிட்டியில இப்படி நடந்திருக்கே, வள்ளுவர் கோட்டத்துல போராட்டத்துக்கு கொஞ்சம் அனுமதி கொடுங்க அப்படின்னா உடனே கைது பண்ணுவாங்க. நீங்க மட்டும் நான் யோக்கியமா, நீயே ஒரு பாலியல் குற்றவாளி தானே அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் நீதிபதி தர வேண்டிய தீர்ப்பு இந்த திராவிட அறிவாலய ஒட்டுத்திண்ணைகள் சொல்லிக்கிட்டு இவங்களே தீர்ப்பு கொடுத்துட்டு பாலியல் குற்றவாளி பாலியல் குற்றவாளின்னு சொல்லிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இந்த விஜயலட்சுமி விஷயத்தை வச்சு பல விஷயங்களை மடைமாற்றுறது. ஏதாவது திமுகவுக்கு கெட்ட பேர் வந்துருச்சுன்னா விஜயலட்சுமி கூட்டு வர்றது, இதை பத்தி பேசி அப்படியே மடைமாற்றி விடுறது, இதையே தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் மூஞ்சிலையும் செருப்ப சாணியில முக்கிய அடிச்ச மாதிரி ஒரு கூட்டம் இன்னைக்கு கதறிக்கிட்டு இருக்கும். நமக்கு வந்து இந்த வழக்குல இடைக்கால தடை போட்டதோ மற்றபடி அது நூறுல இது ஒரு வழக்கு அப்படின்னு தான் இருந்தது. இது ஒரு பேசும் பொருளா இருந்தது. இப்போ வந்து இது தடை போட்டுறது வந்து ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. மற்றபடி இந்த வழக்குல அண்ணன் சீமானையோ நாம் தமிழர் கட்சியோ வீழ்த்திடலாம், அசிங்கப்படுத்திடலாம் அப்படின்னு அவங்க போடும் திட்டம் அது என்னைக்கும் கனவுல கூட நிறைவேறாதுங்கிறது நமக்கு நன்றா தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே தான் பண்ணாங்க. இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் என்னாச்சு, அதனுடைய விளைவு நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி பாதையை நோக்கி தான் போய் கொண்டிருக்கு. அஞ்சு லட்சம் வாக்குகள் அதிகமாகத்தான் வாங்கினது. இப்ப இந்த வழக்குல இடைக்கால தடை, இனிமே நமக்கு வெற்றி காலம்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாக இருந்தாலும் சரி, அதுக்காக அப்புறம் வரக்கூடிய தேர்தலாக இருந்தாலும் சரி, இனி நமக்கு வெற்றி காலம்தான். நம்ம கட்சியை சிதைக்கிறதா நினைச்சு செதுக்கி விட்டாங்க. துரோகிகளை களை எடுத்து, சில இவனா உனக்கு துரோகி அப்படின்னு சொல்லிட்டு களை எடுத்து கட்சியை வந்து பக்குவப்படுத்தி ஒரு நல்ல கட்சியை உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க இந்த திமுக. அது மட்டும் இல்ல, வீட்டுல போய் நோட்டீஸ் ஒட்டுறது, வீட்டுக்குள்ள பூந்து அடாவடித்தனம் பண்றது, வீட்டுல பெட்ரோல் குண்டு வீசுவேன்னு பெரியாரிஸ்ட் சொல்றது, இதெல்லாம் வந்து பாக்குறாங்க மக்கள். ஏண்டா நான் தமிழன், தமிழர் நலன் சார்ந்து பேசுறேன், கனிம வள கொலை தடுக்கணும்னு நினைக்கிறேன், நாங்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் எழுந்திருச்சு வரும்போது உங்களுக்கு எரியுதாடா, எங்க இருந்த வந்தவர்களே, இத்தனை நாள் எங்க தொலைச்சுக்கிட்டு இருந்தேமே, வடக்க வன்னியரையும் பறையரையும் தூண்டி விட்டுட்டு இங்க தெக்க தேவரையும் தேவேந்திரரையும் தூண்டி விட்டுக்கிட்டு சாதி மத அந்த மதமா இந்த மக்களை பிரிச்சு வச்சு விட்டுட்டு பொழைச்சிக்கிட்டு இருந்தோமே, இப்ப வந்து இவர் நாங்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி சாதி மதம் இல்லாம எல்லாரும் மக்களும் ஒண்ணு சேர்றாங்க, வயிறு எரியுதாடா அப்படின்னு சொல்லி மக்கள் பாக்குறாங்கப்பா. மக்கள் பார்க்க பார்க்க ஒவ்வொரு தேர்தல்லையும் வளர்ச்சியாகவே போயிட்டு இருக்கு. இப்ப கூட கட்சி காலி கூடாரங்காலின்னு சொன்னாங்க. இந்த வளசரவாக்கத்துல பார்த்தோம், அண்ணன் seeman அவர்கள் விசாரணைக்கு வரும்போது எவ்வளவு கூட்டம் வந்தது. ஏன்டா சிதஞ்சு போன ஒரு கட்சி, அழிஞ்சு போன ஒரு கட்சி, கூடாரமே காலியான ஒரு கட்சிக்கு இவ்வளவு கூட்டம் வருமா? இல்ல எனக்கு புரியலையே.
முப்பது விழுக்காடுக்கும் மேல வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய திமுக காசு கொடுத்து தான் கூட்டத்தை கூட்ட முடியும், ஓட்டும் காசு கொடுத்து தான் வாங்க முடியும். நாங்க அப்படி இல்லை. தன்மானமிக்க மானத்தமிழர் படை. நீ அடக்கியும் ஒடுக்கியும் வைக்கிறதுக்கு குடை கிடையாதுடா திராவிடர்களே. சுபவீர பாண்டியன் கேக்குதா? நாம் தமிழர் கட்சி ஒரு விழுக்காடு தான் ஓட்டு வாங்குமா. கூடுதலா வாங்கிக்கிட்டா என்ன பண்ற? சவால் என்ன பண்ற? மொட்டை அடிச்சு மீசையை சிரைச்சு இனிமே நான் திராவிடமே பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விட்டு போயிடுறியா அப்படின்னு கேட்கணும்னு தோணுது. அது அரசியல் நாகரிகம் கிடையாது. கூடுதலாக வாக்கு வாங்கிட்டா ஒரு விழுக்காடுன்னு இருக்க, பத்து விழுக்காடுக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கி ஏறி நாம் தமிழர் கட்சி பல தொகுதிகளில் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ள போயிட்டா என்ன பண்ற? சவால் விடுறேன், ஓப்பன் சேலஞ்ச். இப்ப எப்படி இந்த விஜயலட்சுமி வழக்குல எங்களுக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருக்கோ, உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை போட்டிருக்கோ, இது எங்களுக்கான கிடைத்த முதல் வெற்றியை நாங்க பாக்குறோம். இனிமே எங்களுக்கு வெற்றிக்கான காலமாகத்தான் நாங்க பாக்குறோம். இது வரைக்கும் பல ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து தொடர் தோல்விகளை சந்தித்து வந்திருந்தாலும் கூட, எல்லா தேர்தலிலும் தனித்து போட்டியிட்டு தோல்வியை மட்டுமே சந்தித்திருந்தாலும் கூட, இனி வரும் காலம் வெற்றிக்கான காலமாகத்தான் எங்களுக்கு அமையும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய கதறல் சத்தம் எங்கள் காதுகளில் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. உங்களோட உங்கள் நீங்க வைக்கக்கூடிய அவதூறுகளை இந்த கட்ட விரல் மயிருக்கு ஈக்குவலா நினைச்சுக்கிட்டு தட்டி விட்டுட்டு இப்படி தொடச்சி விட்டு போயிட்டே இருப்போம். இது எங்களுக்கான காலம், இது தமிழர்களுக்கான காலம். எல்லா இடத்துலையும் வீழ்ந்து போன ஒரு இனத்தின் மக்கள், எல்லா நாட்டிலையும் அடி வாங்கிய ஒரு இனத்தின் மக்கள், ஒரே ஒரு நாட்டுல தான் திருப்பி அடிச்சாங்க. அங்க தீவிரவாதம் பயங்கரவாதம்னு சொல்லி ஒழிச்சு கட்டுனீங்க. எல்லா இடத்துலயும் அரசியல் அனாதையாக இருக்கக்கூடிய எங்க மக்கள் தமிழ்நாட்டுல இப்ப அரசியல் எழுச்சி விட்டு எழும்போது பிரிவினைவாதம் பயங்கரவாதம் சொன்னீங்க. அது கொஞ்ச நாள்ல எடுபடலை. அப்புறம் பெண்களை கூப்பிட்டு வந்தீங்க. இப்ப என்னென்னமோ அவதூறை கிளப்பிக்கிட்டு இருக்கிறீங்க. கட்சிக்காளி கூடாரங்காளி நிர்வாகிகளை விலை கொடுத்து வாங்குறது தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னு தெரியுமா? ஏன்னா நீங்க இப்ப வரலாற்றிலேயே இப்பதான் ஒரு சரியான எதிரியை எதிர்கொள்றீங்க. இதுவரைக்கும் எதிரி மாதிரி ஒருத்தனோட தான் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போது எதிரி களத்துக்கு வந்திருக்கிறான். சொன்னது யாரு? சுப வீரபாண்டியன். இது வரைக்கும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்கன்னா நம்ம அதை பார்த்து நம்பணுமா? திமுகவும் அதிமுகவும் எதிர் எதிர் நிலைப்பாட்டுல இருக்கிற மாதிரி காட்டிப்பாங்களா? நம்ம அதை நம்பணுமா? ஆரியத்தை திராவிடம் எதுக்குதுன்னு சொல்லுவாங்களா? நம்ம அதை நம்பணுமா? ஆரிய படகடந்த ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் தான் இருக்க ஒழிய திராவிட செழியன் கிடையாது. திராவிடம் என்னைக்கு ஆரியத்தை எதிர்க்காது அப்படிங்கிறத அண்ணன் சீமானவர்கள் கற்பிக்கிறாரு. ஆரியமும் திராவிடமும் ஒண்ணுதான். ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களே சொல்லியிருந்தாலும் அது இந்த மண்ணில தாக்கத்தை ஏற்படுத்தல. தேவர் அவர்கள் சொன்னதாக அண்ணன் seeman அவர்கள் சொன்னாரு. ஐயா சொல்லியிருக்கிறாரு, ஐயா முத்துராமலிங்க தேவர் சொல்லியிருக்கிறாரு, ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு, இது அறியாத வாயில மண்ணு, ஒரு நாள் கட்டிப்பிடித்து கைகுலுக்கி சங்கமிப்பார்கள் அப்படின்னு ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதை அண்ணன் seeman அவர்கள் சொல்லி இன்னைக்கு மக்களை ஒன்று திரட்டி ஆரியம் திராவிடம் ரெண்டும் ஒண்ணுதான். திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் நாலுமே ஒண்ணுதான். ஒருபோதும் தமிழர் நலன் சார்ந்து இந்த கட்சிகள் நிற்காது. காவேரி நதிநீர் பிரச்சனையில கர்நாடகா காங்கிரஸ் ஒரு நிலைப்பாடு எடுக்கும், தமிழ்நாடு காங்கிரஸ் ஒரு நிலைப்பாடு எடுக்கும். இந்த ரெண்டு காங்கிரஸுக்கும் தலைமையா இருக்கக்கூடிய தலைமை காங்கிரஸ் ராகுல் காந்தி அவர்கள் இப்படி இருப்பார். கர்நாடகா பாஜக ஒரு நிலைப்பாடு எடுக்கும், தமிழ்நாடு பாஜக ஒரு நிலைப்பாடு எடுக்கும். அவன் தண்ணி தரமாட்டேன்னு சொல்லுவான், இவன் தரேன்பா, வாங்கி தரேன் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்பான். ஐயா மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள், மத்திய அமைச்சர்கள்லாம் இப்படி இருப்பாங்க. யாருக்கிட்ட அவங்க வேலையை காட்டுறீங்க? இப்பதான் வரலாற்றிலேயே ஒரு சரியான எதிரிய, ஒரு வீரமுள்ள மானமுள்ள ஒரு எழுச்சி கொண்ட ஒரு தலைவனை சந்திக்கிறீங்க. சமாளிக்க முடியாம திணறீங்க. பொம்பளைய கூட்டு வர்றீங்க, பொம்பளைய கூட்டு வர எதுக்கு இந்த பொழப்பு? இது பொம்பளைய வச்சுக்கிட்டு இப்படி எதுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க? அசிங்கமா இல்லையா? ம் சுபவீர பாண்டியன் வயசு எத்தனை வயசு? கேவலம். நீங்க அண்ணன் சீமானெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. குறைஞ்சபட்சம் என்ன பண்ணலாம்? சாட்டை துரைமுருகன் மேல வழக்கு போட்டு சிறைப்படுத்துவீங்க. ஏன்னா அண்ணன் சீமானை ஒன்றும் பண்ண முடியல. அண்ணன் சீமானை சுத்தி இருக்கக்கூடிய நபர்களை தொடர்ச்சியாக ஏதாவது வழக்கு கிழக்கு போட்டு தம்பிகள் மேல ஏதாவது பண்ணோம்னா சீமான் கொஞ்சம் சோர்வு அடைவாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ தான் நீங்களும் பண்ணீங்க. திருச்சி டிஐஜி வருண்குமார் வச்சுக்கிட்டு ச தம்பிகள் மேல வழக்கு போட்டு தூக்கிட்டு போய் அடிக்கிறது. இப்போ ஒரு காவலர் பிரவீன் அவரு எல்லாரும் பண்ணி தான் பாக்குறீங்க. ஆனா வழக்கு, சிறை இதுக்கெல்லாம் அச்சப்படுகிற கூட்டம் போல் எங்களை பார்த்தால் தெரிகிறதா? இப்படைத்தளம் பெயர் என்ன? இது குறித்து தாங்கள் விவரிக்கவே இல்லையே, அச்சப்படுவோம் என்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்சி இருக்கும் ஆயிரத்தில் ஒருவன் படத்துல. சொல்லிட்டு சிரிப்பாங்க எல்லாரும். அங்கிருந்து துப்பாக்கி எடுத்து சுடுவோம், எல்லாரும் அப்படியே பொத்து பொத்து சாவுவாங்க. அதுக்காக சாக போறோம்னு அச்சப்படுகிற கூட்டமானாங்க. இது யாருடைய கூட்டம்? இது எங்களை வழி நடத்திய தலைவன் யாரு? எந்த தலைவனை பார்த்து நாங்கள் வளர்ந்து வந்தோம்? பன்னாட்டு படைகள் பதினெட்டு நாடுகள் கிட்ட எதிர்த்து வந்த போதும் எவன் வேணாலும் வா, நீ என்ன ஆயுதத்தை வேணாலும் கொண்டுட்டு வா, நான் எதிர்த்து சண்டை போட்டு சாவுவேன். சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேல் நின்ன மூன்று தலைமுறை இனத்தின் விடுதலைக்காக களத்தில் பலியிட்ட ஒரு தலைவனை பார்த்து வளர்ந்த பிள்ளைகள் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது உங்களால. அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக, அரசியல் பழிவாங்கும் நோக்கத்திற்காக மட்டும்தான் இந்த விஜயலட்சுமி வழக்க இப்படி பண்ணிக்கிட்டு அண்ணன் சீமானை அலைய விட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு உச்சநீதிமன்றமே சொல்லிடுச்சு. இனிமேவும் இந்த வழக்கை பத்தி ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா நல்லா இருக்காது. அது மட்டும் இல்ல, வருகின்ற எட்டாம் தேதி ஈவேராவின் ஒட்டுமொத்த பிம்பத்தையும் நான் உடைக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. வருகின்ற எட்டாம் தேதி நடக்க போற கூட்டத்துல அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாரை பத்தி பேயாட்டம் ஆடப்போகிறார் அப்படிங்கிறது புரியுது. சிறப்பான தரமான சம்பவங்கள்லாம் காத்திருக்கு. தொடர்ந்து இணைப்பில் இருங்க. நான் தம்பி சூர்யாவாகிய நானும் தொடர்ந்து இணைப்புல இருக்கேன். நன்றி, வணக்கம்.